24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். மக்களவை தேர்தலில் வாக்கை பிரிக்குமா இல்லை வெற்றி பெறுமா? இதுதான் நாம் தமிழர் கட்சி முன்பு இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாக இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக மீது விமர்சனம், அதிமுக மீது கரிசனம், பாரபட்சம் காட்டுறாரு சீமான் அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. என்ன நடக்குது, உள்ளுக்குள்ளார அவங்க என்ன திட்டங்கள் போட்டு பயணிக்கிறாங்க? இந்த பக்கம் பார்த்தோம்னா வட மாவட்டங்களில் மட்டும் 3 முக்கியமான தொகுதிகளை டார்கெட் செஞ்சிருக்காரு எடப்பாடி. இங்க வெற்றி நிச்சயம் அப்படின்னு கணக்கு போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. என்ன அவர் உத்திகளை வகுத்திருக்காரு, என்ன நடந்துட்டு இருக்கு, இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சீமானின் இரட்டை அடி இரட்டை வியூகம். தொடக்க காலத்திலிருந்தே தனித்தே தேர்தல்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக இருப்பது இப்போ நாம் தமிழர் கட்சி தாங்க. 2024 நாங்கள் தனித்து தான் களமாடுறோம் அப்படின்னு 20 பெண் வேட்பாளர்கள் 20 ஆண் வேட்பாளர்கள் அப்படின்னு அந்த சமத்துவமாக வேட்பாளர்களை அறிமுகம் செஞ்சு தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவரும் சூறாவளி பரப்புரையும் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய வாக்குகள் அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துருமா இல்லை எந்த கட்சிக்கு பாதகத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு டாக் வந்துட்டு ஓடிக்கொண்டிருக்குங்க. என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு விசாரித்தோம். குறிப்பாக பார்த்தோம்னா கடந்த 2016 சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 1.1 விழுக்காடுங்க பர்சன்டேஜ். அதுவே 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 3.8 விழுக்காடாக உயர்ந்தது. 2021 சட்டமன்ற தேர்தலில் அது இன்னும் எகிரி 6.8 விழுக்காடாக 6.8% ஓட்டுகளாக பிரம்மாண்டமாக உயர்ந்ததுங்க. இந்த வளர்ச்சியெல்லாம் கணக்கு போட்டு தான் இந்த முறை 12 விழுக்காடுக்கு மேலே வந்துட்டு வாக்குகளை பெறணும் அப்படின்னு டார்கெட்லாம் நிர்ணயம் செஞ்சு தீவிரமாகவும் களமாடி கொண்டிருக்காங்க. அவங்களுடைய இலக்குகள் என்ன, உத்திகள் என்ன அப்படிங்கிறத இதற்கு முந்தைய காணொலிகள்லையும் நம்ம விரிவாக பதிவு செஞ்சிருக்கோம். தம்பு பார்த்தா நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். சரி, தற்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா 2019க்கு பிறகு மீனவர்கள், விவசாயிகள், ஆசிரியர்கள், சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள், இவை எல்லாவற்றையும் கையில் எடுத்து தீவிரமாக நாம் தமிழர் கட்சியினர் வந்துட்டு போராட்டம், ஆர்ப்பாட்டம் அப்படின்னு பல அரசியலையும் முன் வச்சிருந்தாங்க. இதனாலேயே அந்த வர்க்கத்தினர்கிட்ட, அந்த பிரிவினர்கள்ட்ட இருந்தோ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு. இப்படி ஆக்டிவ் அரசியல் செஞ்சதாலேயும் அப்புறம் கூட்டணியில ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத ஒரு கட்சியாகவும் இருப்பதாலும் பெரிய கெட்ட பெயர் வந்துட்டு மக்கள்கிட்ட நாம் தமிழருக்கு இல்லை. ஸோ இவை எல்லாமே வருகின்ற தேர்தலில் பாசிட்டிவாக எங்களுக்கு அமையும், நிச்சயமாக சில தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க நாம் தமிழர் கட்சியினர். இதுல அவங்க கூடுதல் வேகத்தோடு பயணிக்க முக்கியமான ஒரு காரணம் அவங்களுடைய சின்னம் மாறி இருக்கு. இப்போ ஒளி வாங்கி மைக் சின்னத்தில் களமாடுறாங்க. இந்த சின்னத்தை மக்கள்கிட்ட தீவிரமாக கொண்டு போகணும், இதில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் அது எங்களுடைய கொள்கைக்கு கிடைச்ச ஒரு வாக்குகளாக பதிவு செய்யணும் அப்படின்னு தீவிரமாக களமாடுறாங்க. இந்த வகையில் தான் பார்த்தோம்னா முந்தைய தேர்தல்களில் அப்போ மக்கள் நீதி மய்யம் கட்சிலாம் களத்தில் இருந்தாங்க தீவிரமாக. ஸோ முதல் தலைமுறை வாக்குகள், அந்த நடுநிலையாக இருக்கக்கூடிய வாக்குகள் அந்த பக்கமும் பிரிஞ்சதுங்க. ஸோ அவங்களும் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஆனால் இந்த முறை அவங்க நேரடி தேர்தலில் பங்கு பெறவில்லை. திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தாலும் நடுநிலையான வாக்காளர்கள், புதிய இளம் வாக்காளர்கள், ஏற்கனவே ஆண்ட ஆளுகின்ற ஒரு கட்சிக்கு தானே இப்போ அவங்க வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுறாங்க அப்படின்னு அது ஒரு நெகட்டிவாக மாறி அந்த புதிய வாக்காளர்கள், இளம் வாக்காளர்களுடைய வாக்குகள் மீண்டும் இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு வலிமையான சக்தி, மாற்றத்துக்கான சக்தி அப்படிங்கிற வகையில் எங்களுடைய சீமான் அவர்களை நிச்சயமாக இளம் தலைமுறையினர் பார்க்கிறார்கள் அப்படின்னு அடித்து பேசுகிறாங்க நாம் தமிழர் கட்சியினருங்க. இதன் தொடர்ச்சியாகவே தேசிய கட்சிகளை டார்கெட் செஞ்சு பேசுகிறாரு. தேசிய கட்சிகளுடைய இருப்பு தமிழ்நாட்டுக்கு எதற்கு அப்படின்னு பாஜகவையும் சரி காங்கிரஸையும் சரி டார்கெட் செஞ்சு அட்டாக் செஞ்சு பேசுகிறாரு. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறதால அவங்களுக்கு தளம் அமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறாரு. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் தான் பிரதானமாக குறிவைக்கிறாங்க. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பாஜக பக்கம் போய்விடக்கூடாது, பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகளும் திமுக பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு இரட்டை பார்வையில் இரண்டையுமே அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு போகக்கூடிய வாக்குகளும் கணிசமாக சீமான் அவர் பக்கமும் வந்திருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறாங்க. எப்படின்னா அப்போ அவங்க பாஜகவோடு கூட்டணியில் இருந்ததால அதிமுக பிடிச்சிருந்தாலும் கூட பாஜக எதிர்ப்புங்கிற மனநிலையிலிருந்து இன்னொரு பக்கம் திமுகவுக்கு வாக்களிக்க முடியாது அப்படின்னு நாம் தமிழருக்கு அவங்க வாக்களிச்சாங்க. இதெல்லாம் புரிஞ்சுதான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி பேசுறதுக்கெல்லாம் ரொம்பவே முயற்சி செஞ்சார், தூதெல்லாம் விட்டிருந்தாரு. அந்த விஷயம்லாம் எல்லோருக்குமே தெரியும். ஸோ அதிமுகவுடைய வாக்குகளும் இந்த பக்கம் வருது அப்படிங்கிறதுக்கு இவை எல்லாமே ஒரு உதாரணமாக இருக்குங்க. சரி, இந்த முறை திராவிட கட்சிகளுடைய எதிர்ப்பு வாக்குகளை பெறுவதில் பாஜகவுக்கும் சீமான் நாம் தமிழர் கட்சிக்கும் கடுமையான போட்டி நிலவும். அந்த நேரத்தில் அதிமுக மற்றும் பாஜகவுடைய வாக்குகளை சீமான் பெறுவதற்கு, கணிசமாக பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னும் தேர்தல் அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறாங்க. திமுக மீது விமர்சனம், அதிமுக மீது கரிசனம், பாரபட்சம் காட்டுகிறாரா சீமான்? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த மக்களவை தேர்தலில் திமுகவை, குறிப்பாக திமுகவுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சரான திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தொடங்கி பலரையும் மிக அநாகரிகமான வகைகளில் சீமான் அவர்கள் வந்துட்டு விமர்சிக்கிறார் அப்படின்னும் அவர் மீது ஒரு விமர்சனம் இருந்துட்டு இருக்குங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கடந்த மார்ச் 30ஆம் தேதி ராமநாதபுரத்தில் பரப்புரையில் பேசுகிறப்ப சிட்டிங் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் உள்ளிட்ட பலரையுமே மிக கடுமையாக அட்டாக் பண்ணி பேசியிருந்தாரு. இது அநாகரிகமான வகையில வசைப்பாடியதாகத்தான் இருக்கு அப்படின்னு சீமானை கடுமையாக விமர்சித்தவங்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் அங்க களமாடுகின்ற முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவர் குறித்து எந்த விமர்சனமும் இல்லைங்க. இது சம்பந்தமாக பேசுகின்ற சில அரசியல் பார்வையாளர்கள் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் நேரத்திலாவது ஒரு சில தொகுதிகளை தவிர்த்து பல இடங்களில் அதிமுக அட்டாக் செஞ்சும் சீமான் அவர் பேசியிருந்தார். ஆனால் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிய பிறகு எடப்பாடி விஷயத்துல ரொம்ப மென்மையான போக்கையை கையாளுகிறார் சீமான். அப்படிதான் புரிஞ்சிக்க முடியுது. எந்த அளவுக்குன்னா திமுக தலைவரை திருடன் அப்படின்னு கடுமையாக சாடியவர் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட அதிமுக தலைவர்கள் குறித்து அதிக அளவில் அவர் விமர்சனங்களை முன்வைக்கிறது இல்லை. அதிமுக மீது அவருக்கு ஏங்க இந்த கரிசனம் அப்படின்னு தங்களுடைய பார்வையும் முன்வைக்கிறாங்க. இதையே கடுமையாக திமுகவினரும் விமர்சனங்களாக முன்வைக்கிறாங்க. இந்த நிலையில தான் நம்முடைய ஜூனியர் விகடன் செய்தியாளர் தம்பி லே ராம்சங்கர் திமுக ஊடகத்துறை இணை செயலாளரான சல்மா அவர்கள்கிட்ட இது சம்பந்தமாக கேள்வி கேட்டிருக்காரு. இதை விரிவாக நம்முடைய ஜூனியர் விகடன் இதழில் கட்டுரையாகவும் வந்திருக்கு. சரி, சல்மா என்ன சொல்றாங்கன்னா, எதை எங்கே எப்படி செஞ்சால் நல்ல வசூல் கிடைக்கும் அப்படிங்கிறது சீமான் அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. அப்படி கணக்கு போட்டு அரசியலில் பிழைப்பு நடத்துபவராகத்தான் சீமான் இருக்காரு. எடப்பாடி கிட்ட வாங்க வேண்டியதை வாங்கிக்கிட்டு பரப்புரை களத்தில் திமுக தலைவர்கள் குறித்து வன்மத்தோடு வாய் துடுக்காக தான் பேசிட்டு இருக்காரு சீமானு. பாஜக கிட்ட மாநில உரிமைகளை அடகு வைத்த எடப்பாடி குறித்து சீமான் பேசாம இருப்பதற்கு காரணமே அவருக்கு படி அளக்கக்கூடிய எஜமானராக இருப்பதே எடப்பாடி தாங்க அப்படின்னு சரவெடியாக வெடிச்சிருக்காங்க சல்மா. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளரான திரு துரைமுருகன், நாட்டை நாசமாக்கிய திமுக ஆட்சி மீது ஓராயிரம் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குங்க. ஊழல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது நடைமுறை வழக்கு அப்படின்னாலும் திருட்டு பய அப்படிங்கிறது ஒரு பாமர மொழிங்க. அதை தான் மேடையில் பேசுறாரு அண்ணன் சீமான். அதிமுக குறித்து பேசவில்லை அப்படிங்கிறாங்க. களத்துல யார் வீரியமாக இருக்காங்களோ அவங்கள தாங்க விமர்சிக்க முடியும். அதிமுக ஆளுங்கட்சியாகவும் இல்லை, ஆளுங்கட்சியாக வரப்போவதும் இல்லைங்க. நாங்கள் கேட்குறோம், சீமான் பேச்சுக்காக கொதிக்கிறவங்க எடப்பாடி அவர்கள் குறித்தும் சசிகலா அவர்கள் குறித்தும் ஆபாசமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய உதயநிதியுடைய பேச்சு குறித்து ஏன் அவங்க எதிர்ப்பு காட்டவில்லை? இதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சாட்டையை சுழற்றுறாரு துரைமுருகன். இப்படியாக இந்த தேர்தல் பரப்புரை களத்தில் பல்வேறு சரவெடிகளும் வெடித்து கொண்டிருக்குங்க. ஆனாலும் சீமான் அவர்களை சுற்றியும் இந்த அரசியல் களத்தில் கூடுதலாக டாக்கு விவாதங்கள் ஓடிக்கொண்டிருப்பதையும் நாம் தமிழர் கட்சியினர் பாசிட்டிவாகவும் பார்க்குறாங்க. தங்களுடைய வாக்கு வங்கியும் பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் தற்போது கூடுதலாக உறுதியாக நம்புறாங்க. அதையும் புரிஞ்சிக்க முடியுது. டார்கெட் '3, எடப்பாடியின் வட மாவட்டங்களுக்கான ஸ்கெட்ச். கொங்கு ஏரியாவில் 4, தென் மாவட்டங்களில் 1 அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி டார்கெட் வைத்து சில வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. தீவிரமாக களமாடிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் என்ன வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்முடைய செய்தியாளர் தம்பி Manoj முத்தரசு விரிவாகவே ஜூனியர் விகடன் இதழில் அட்டைப்பட கட்டுரையாகவே எழுதியிருக்காரு. அதில் ஒரு முக்கியமான பகுதியாக எடப்பாடி வட மாவட்டங்களில் குறிவைத்திருக்கக்கூடிய அந்த 3 தொகுதிகள் அதை இப்போ பார்ப்போங்க. இந்த லிஸ்ட்ல முதன்மையாக இருக்கக்கூடிய தொகுதி கர்நாடக எல்லையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி தொகுதிங்க. இது சம்பந்தமா நம்ம கிட்ட பேசின அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் சிலர், கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக இரண்டுமே சமபலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குங்க. அதே நேரத்தில் அதிமுகவில் வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய திரு ஜெயபிரகாஷ் அவரு கிரானைட் குவாரி உள்ளிட்ட பல்வேறு தொழில்களையும் அவர் செய்து வருவதால செலவுக்கு தயங்காதவருங்க, வாரி இறைப்பார், ஸோ கவலை இல்லை. இன்னொரு பக்கம் கிருஷ்ணகிரி தொகுதியை மீண்டும் காங்கிரஸ்க்கே கொடுத்துட்டதால அது வந்து நேரடியாக அங்கே உதயசூரியன் களமாடலை, இதுவும் அதிமுகவுக்கு சாதகமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதியாக மாறி இருக்குங்க. திமுகவினர் ஆர்வம் காட்டாமல் சுணக்கமாக இருக்காங்க பரப்புரையில், நமக்கே சீட்டு இல்லை அப்புறம் என்ன அப்படின்னு ரொம்ப டல்லாக இருக்காங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அப்புறம் இந்த ஏரியாக்களில் கனிம வள சுரண்டல்களை கண்டிக்காத கண்டுக்காததாக திமுக அரசு இருப்பதால் அதன் மீதும் ஒரு அதிருப்தி மக்கள்கிட்ட நிலவுதுங்க. மேலும் தன்னுடைய மகனுக்கு சீட் கொடுக்கல அப்படின்னு தொடக்கத்தில் கொஞ்சம் அதிருப்தியில் இருந்தார் முன்னாள் அமைச்சரான திரு KP Munusamy. ஆனால் கள நிலவரம் இவை எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம இறங்கி கழகத்தினராகவே மாறி களமாடணும், அதிமுகவை வெற்றி பெற வைத்தே தீரணும் அப்படின்னு அவரும் தொகுதிக்குள்ளார தீவிரம் காட்ட தொடங்கியிருக்காரு. ஸோ இந்த 3 விஷயங்களும் இங்கே கிருஷ்ணகிரியில் ஸ்கோர் செய்து விடும், அதிமுகவை கரை சேர்த்து விடும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தலைவர் எடப்பாடியுடைய நம்பிக்கையாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க மாசேக்கள். இரண்டாவதாக கள்ளக்குறிச்சி தொகுதிங்க. வருவாய்த்துறை அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 3 சட்டமன்ற தொகுதிகள் பார்த்தோம்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடுங்க. இந்த 3லையுமே அதிமுக தாங்க சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்காங்க. வலுவான கோட்டை அதிமுகவுக்கு. அப்புறம் தேமுதிகவுக்கும் இங்கே நல்ல வாக்கு வங்கி இருக்குது. திமுகவிலையும் பார்த்தோம்னா மாவட்ட செயலாளரான திரு SR சிவலிங்கம் தொடக்கத்திலேயே அவர் இந்த சீட்டை ரொம்ப எதிர்பார்த்திருந்தார். ஆனால் அவருக்கு கிடைக்கல அப்படின்னு ஒன்று ரொம்பவே அப்செட்டில் இருந்தார். எந்த அளவுக்குன்னா மாசேக்கள் கூட்டத்தை திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூட்டியிருந்த நேரத்திலேயே கூட SR சிவலிங்கம் அப்செட்டில் இருந்து அதை பெருசாக கவனிக்கல, ஃபோனையும் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டார். அப்புறம் அடுத்த நாள் தான் போயிட்டு டீமெல்லாம் போய் பேசி அவரை சரி கட்டினாங்க. இருந்தாலும் இது ஒரு உதாரணம் தான். திமுகவினர் பலருமே வந்துட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு சுணக்கமாக இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அப்புறம் தேமுதிக கூட்டணியில் இருப்பதாலேயே ரிஷிவந்தியம் தொகுதியில் பார்த்தோம்னா மறைந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களுடைய அந்த சென்டிமெண்ட்டும் கை கொடுக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக அதிமுகவுடைய வேட்பாளரான திரு குமரகுரு தீயா வேலை பார்த்துட்டு இருக்காருங்க.
இதோடு பட்டியலின மக்களுடைய வாக்குகளும் கணிசமாக அதிமுக பக்கம் திரும்பினால் நிச்சயமாக இந்த தொகுதி ரெட்டலை தாங்க ஸ்கோர் செய்யும் அப்படின்னு உறுதியாக நம்புறாரு எடப்பாடிங்க அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை தட்டி விடுறாங்க இந்த வட்டாரத்தை சார்ந்த ரத்தத்தின் ரத்தங்கள். அடுத்ததாக ஆரணி தொகுதிங்க. கடந்த ஆண்டு சர்வே எடுத்தப்பவே இந்த ஆரணி தொகுதி அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்லாம் ரிப்போர்ட் வந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சியை மேலும் பலப்படுத்த திருவண்ணாமலை உள்ளடக்கிய அமைப்பு ரீதியாக நான்காகவும் பிரித்தார் எடப்பாடி. அப்பவும் சில பிரச்சனைகள்லாம் வந்ததுங்க. முன்னாள் அமைச்சர்களான திரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, திரு சேவூர் ராமச்சந்திரன் மற்றும் மாவட்ட செயலாளரான ஜெயசுதா அவர்கள் இவங்க யாருமே வந்துட்டு ஒத்து போகலைங்க. எந்த அளவுக்குன்னா பொது மேடையிலேயே ஜெயசுதாவும் சேவூராரும் மோதிக்கொள்கிற அளவுக்கு இங்கே பஞ்சாயத்து இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஏப்பா ஆரணி தொகுதி நமக்கு வெற்றிக்கான ஒரு தொகுதியாக இருக்கு, நீங்களே அப்படி அடிச்சுக்கிட்டு வெற்றியை திமுக பக்கம் தள்ளி விட்டுறாதீங்க, அந்த கூட்டணி பக்கம் வாங்கப்பா, பேசுனா தீராத பிரச்சனை என்னப்பா இருக்கு, அட வாங்க ஏனுங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு எல்லோரையும் அழைச்சி சமாதானம் பேசியிருக்காரு எடப்பாடிங்க. அதுக்கப்புறம் தான் தொகுதிக்குள்ளாரையும் களப்பணியிலையும் வந்துட்டு தீவிரம் காட்ட தொடங்கியிருக்காங்க அதிமுகவினர். அப்புறம் சொந்த பசையையும் புரிஞ்சிருப்பீங்க, களம் இறக்கியதால கொஞ்சம் கூடுதல் தெம்போடு வலம் வராங்க ரத்தத்தின் ரத்தங்கள். அப்புறம் செய்யாறு சிப்காட் விவகாரத்தில் போராடிய விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் ஏவி கொடூரம் செய்தது திமுக. இது தொகுதி மக்கள்கிட்ட திமுக மீது ரொம்பவே அதிருப்தியை உருவாக்குனதுங்க. மாவட்ட செயலாளரும் வேட்பாளருமான திரு தரணிவேந்தன் மீதும் அப்புறம் சிட்டிங் அமைச்சரான திரு எ.வ. வேலு மீதும் மக்களுடைய கொந்தளிப்பை இது அதிகரிச்சிருக்குங்க. இதனால் செய்யாறு சுற்றுவட்டார பகுதிகளிலையும் விவசாய பெருங்குடி மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியிலையும் வாக்கு கேட்கவே திமுகவால் போக முடியலைங்க. அதையும் தாண்டி சில திமுகவினர் போனாலும் பெரிய வரவேற்பு மக்கள்கிட்ட இல்லை. இதையெல்லாம் மையமிட்டு இந்த விவசாயிகளுடைய பிரச்சனைகள் அந்த எல்லாவற்றையும் கையில் எடுத்து இன்னொரு பக்கம் அதிமுக தீவிரமாக களமாற்றுகிறது. ஸோ இப்படி பல்வேறு சாதகமான அம்சங்களும் இருப்பதால் ஆரணியும் நிச்சயமாக அதிமுகவுக்கு ஆனந்தம் கொடுக்குங்க அப்படின்னு நம்பிக்கையோடு தெரிவிக்கிறாங்க எடப்பாடியுடைய நெருக்கமான ஆதரவாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. இப்படி மாறி மாறி ஒவ்வொருத்தரும் அட்டாக் செஞ்சு பேசிக்கிறதால, தாக்கி கடுமையாக பேசிக்கிறதால, புதிய புதிய உத்திகளையும் வகுத்து கொண்டு களமாடிக்கிட்டு இருக்கிறதால பரப்புரை களம் தகிச்சுக்கிட்டு இருக்கு, கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த இடத்துல நமக்கு நம்முடைய வள்ளுவர், திருவள்ளுவர் அவர் சொன்ன ஒரு குறள் தான் நினைவுக்கு வருது. முதல் ரெண்டு வரியை மட்டும் சொல்கிறேன். யாகாவராயினும் நாகாக்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.